வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பதினைந்து மாவட்டங்களில் டெங்கு நோய் பெருகும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இடங்களுக்கு சிவப்பு அறிவித்தல். அரச சேவையில் பதினையாயிரத்தி எழுபத்தி மூன்று வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி. பதினையாயிரம் மெட்ரிக் டன் யூரியா உரத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி. ரஷ்யா வசமான மேலும் நான்கு உக்ரைன் கிராமங்கள். இனி விரிவான செய்திகள். பதினைந்து மாவட்டங்களில் உள்ள தொண்ணூற்றி ஐந்து சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட்ட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தினூடாக நுளம்புகள் பெருகக்கூடிய முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்கள் அடையாளம் காணப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் நுளம்பு முட்டைகள் மற்றும் குடம்பிகளுடன் கூடிய ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழு இடங்களும் கண்டறியப்பட்டுள்ளன. இதன்போது வீடுகள், பாடசாலைகள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள், கட்டுமான தளங்கள், தொழிற்சாலைகள், பொது இடங்கள், மதஸ்தலங்கள் உட்பட ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு கட்டடங்கள் சோதனையிடப்பட்டுள்ளன. அவற்றில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இடங்களுக்கு சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதுடன் ஆயிரத்தி நானூற்றி எழுபது இடங்களில் உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களின் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நாடு முழுவதும் நுளம்பு பெருக்கக்கூடிய இடங்களை கண்டறிந்து அகற்றுவதன் மூலம் நுளம்புகளால் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த முடியும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்துக்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துரைகளை அமல்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்துக்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. மீளாய்வு செய்த இந்த குழு இரண்டு அறிக்கைகளை பிரதமரிடம் கையளித்திருந்தது. இந்த அறிக்கைகள் ஊடாக பதினெட்டு நிரல் அமைச்சுக்கள், நாலு மாகாண சபைகள் மற்றும் இரண்டு விசேட செலவு அலகுகளில் நிலவும் பதினையாயிரத்தி எழுபத்தி மூன்று வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு விதந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிக்கை மூலம் விதந்துரை செய்யப்பட்ட ஆட்சேர்ப்புகளையும் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அடுத்த பருவத்திற்காக பதினையாயிரம் மெட்ரிக் டன் யூரியா உரத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய எஞ்சிய போகங்களுக்கு திறந்த சந்தையில் நேரடி மற்றும் கலப்பு உரமாக விற்பனை செய்வதற்காக போட்டி விலை மனு கோரல் பொறிமுறையை கடைபிடிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பதினையாயிரம் மெட்ரிக் டன் யூரியாவை வரையறுக்கப்பட்ட அரச உர நிறுவனம் மூலம் இறக்குமதி செய்வதற்காக விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவிடம் மேலும் நான்கு உக்ரைன் எல்லை கிராமங்கள் வீழ்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுடனான எல்லை பகுதியில் பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க புடின் உத்தரவிட்ட மறுநாள் சுமி பிராந்தியத்தில் இந்த கிராமங்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியுள்ளது. இது குறித்து பிராந்திய ஆளுநர் ஓலே ரிகோரோவ் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்குவதாக கூறி எதிரி படையினர் சுமி பிராந்தியத்தில் தங்களது முன்னேற்றத்தை தொடர்ந்து வருகின்றனர். தற்போது பிராந்தியத்தின் ஓவன்கே, பசிப்கா, வெசலிப்கா மற்றும் சிராஃப்கா ஆகிய கிராமங்கள் ரஷ்ய படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. அந்த கிராமங்களில் வசித்து வந்த பொதுமக்கள் ஏற்கனவே பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றப்பட்டனர் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.